அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அனைவருக்கும் பொன்முகிலின் இனிய வணக்கம். பொன் முருகேசன் என்கின்ற நான் தான் பொன்முகில் எனும் பெயரில் யூடியூபில் நகைச்சுவைக்கு முக்கியம் அளித்து ஒரு சேனலை நடத்தி வருகிறேன். யூடியூபின் நிபந்தனைகளை பூர்த்தி செய்து பின் எண்ணுக்காக காத்திருக்கும் இந்த சமயத்தில் எனது பின் திரை வாழ்க்கையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பொன்முருகேசனாகிய என்னை பற்றி: சொந்த ஊர் ஸ்ரீரங்கம், வசிப்பது சென்னையில். பல திரைப்பட நடிகர்களிடம் பணியாற்றி அதன் பிறகு பத்திரிகைகளில் நிறைய படைப்புகள் எழுதி அதன் பிறகு பதிப்பகங்கள் வாயிலாக எனது நூல்கள் வெளிவரத் தொடங்கின. இதுவரை நூற்றி நாற்பத்தி எட்டு நூல்களை எழுதி முடித்துள்ளேன். பல பத்திரிகைகளிலும் பணியாற்றியுள்ளேன். ஒரு இயக்குனராக முந்நூறு நிமிடங்கள் எனும் ஒரு குறும்படமும் இயக்கியுள்ளேன். மிகப்பெரிய திரைப்பட கதாசிரியராக வர வேண்டும், பின் இயக்குனராக மாறி நம் படைப்புகளை புத்தகம் மட்டுமன்றி திரையிலும் பதிவு செய்ய வேண்டும் என்பதே எனது லட்சியம். அந்த லட்சியத்தின் அடிப்படையில் பலரிடமும் முயற்சி செய்த நான் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்களிடமும் கதைக்காக முயற்சி செய்தேன். முதலில் கேட்பதாக கூறியவர் பின்னர் பிஸியாக ஆனதால் பவுண்டட் ஸ்கிரிப்ட் கொடுங்கள் என்றார். அவருக்காக அன்று தயாரான பவுண்டட் இன்று வரை அவருக்காகவே காத்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் அதை அப்டேட் செய்தும் வருகிறேன். இந்த கதையை மக்கள் செல்வன் அவர் இதை கேட்டால் நிச்சயம் அவர் சம்மதிப்பார் என்கிற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை எனக்குள். இன்றைய காலகட்டத்திற்கும் ஏற்ற, ஏன் எந்த காலகட்டத்திற்கும் ஏற்ற ஒரு கதை அது. அப்படி என்ன இந்த கதையில் விசேஷம்? அவர் நடிக்காத படங்களின் கதையா? ஐம்பதாவது படமும் வெளியாகிவிட்டது. இப்படி நிறைய பேர் கேட்டுவிட்டார்கள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் இந்த கதை பற்றி தெரியாது. இந்த கதை பொதுவாக தவறுதலான புரிதல் என்கிற ஒரு விஷயத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு கதை. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் என்பது உலகில் எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய ஒன்று. அதனால் ஏற்படும் விளைவுகளும் குழப்பங்களும் தான் இந்த கதை.
இதில் வில்லனிக் ஹீரோவாக மக்கள் செல்வன் அவர்களும், மற்றொரு ஹீரோவாக அவர் தத்தெடுக்கும் ஒரு தம்பி கதாபாத்திரமும், நாயகி, இப்படி மூன்று கதாபாத்திரங்களை மட்டுமே வைத்து மிக சஸ்பென்ஸாக நகர்த்தியுள்ள கதை இது. சீட்டிங் செய்யும் பல படங்களை பார்த்திருக்கிறோம். தர், பாசிகர், தமிழில் விஜய் நடித்த நெஞ்சினிலே, இப்படி பல படங்கள் வந்திருக்கிறது. ஆனால் இந்த படங்களில் எல்லாமே ஒன் சைடு சீட்டிங் தான் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த கதையை பொறுத்தவரை double side cheating first time. ஒரு ஆணும் பெண்ணும் தான் யாரென்று தெரியாமலே பேசி காதலை முடிவு செய்து அவர்கள் ஒருவரை ஒருவர் சந்திக்கப் போகும் அந்த நிமிடங்களில் அவர்கள் இருவரையும் பிரித்து விடுவான் வில்லன். காதலிக்கு காதலனை தெரியாது, காதலனுக்கு காதலியை தெரியாது. ஆனால் இவர்கள் இருவரையும் இந்த வில்லனுக்கு தெரியும். காதலன் யார் என்றால் வில்லன் தத்தெடுத்த தம்பி. காதலி யார் என்றால் அவன் சொந்த தம்பிக்கு துரோகம் செய்த ஒருத்தி. தம்பியின் மரணத்திற்காக பழிவாங்கத்தான் அவர்கள் இருவரையும் வில்லன் பிரிக்கின்றான். இடைவேளை வரை தான் யாரென்று கூறிக்கொள்ளாமலேயே கேம் ஆடுகிறான் வில்லன். இடைவேளைக்கு பின் தான் யாரென்று இருவரிடம் சொல்லிவிட்டு கேம் ஆடுகிறான் வில்லன். காதலியை பழிவாங்கத்தான் வில்லன் துடிக்கின்றான் என்பது காதலனுக்கு தெரிந்து அவன் அவனிடமிருந்து தன் காதலியை காப்பாற்றுவதற்காக போராடுகிறான். காரணத்தை சொல்லாமலே காதலன் காதலி இருவரையுமே வில்லன் ஆட்டி படைக்கின்றான். டார்ச்சர் என்றால் இதுவரை திரையில் நாம் கண்டிராத ஒரு டார்ச்சர். வில்லன் ஆடும் அந்த கேமில் ஜெயித்தது காதலனா, வில்லனா, அல்லது வில்லன் பழிவாங்க துடித்த காதலியா? ஏன் அந்த காதலியை வில்லன் பழிவாங்க துடித்தான்? அதற்கான காரணம் என்ன என்பதை கிளைமாக்ஸில் மட்டுமே சொல்லப்படுகிறது. சுருக்கமாக இந்த கதையை பற்றி சொல்ல வேண்டுமானால், இடி இடிக்கும்போது கேட்கத் தவறிய சில வார்த்தைகளை மையமாக வைத்து இந்த கதையை நான் உருவாக்கியுள்ளேன். அதாவது இடி இடிப்பதற்கு முன் கேட்டதையும் இடி இடித்து முடிந்த பின் கேட்டதையும் சேர்த்து வைத்து பார்த்தால் நாயகி துரோகியாக தெரிவாள். அதே சமயம் இடி இடித்தபோது பேசியது என்னவென்று அதை சேர்த்து பார்த்தால் நாயகி நல்லவள் என்பது தெரிய வரும்.
இடி இடித்தபோது என்ன பேசினார்கள் என்பது தெரியாமல் இவனாகவே தவறுதலாக புரிந்து கொண்டு ஆடும் கேம்தான் இந்த கதை. யதார்த்தத்தை மீறாமல் கத்தியின்றி இரத்தமின்றி ஒரு போராட்டம். பார்ப்பதும் பொய், கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். இந்த பதிவு எப்படியும் மக்கள் செல்வன் அவர்களின் செவிக்கு செல்லும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. செல்லாவிட்டாலும் அவரை மீண்டும் சந்திக்க நான் முயற்சி செய்வேன். இந்த கதையை எப்படியும் அவரிடம் சொல்லிவிடுவேன் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். நன்றி.